எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாஜியை வந்து சந்திச்சுட்டு போயிருக்கார் நேற்று முன்தினம். அந்த சந்திப்பிற்கு பிறகு முதல் முறையாக நீங்க தலைநகர் டெல்லிக்கு வந்திருக்கீங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாக தெரிகிறது. நீங்க சந்திப்பு இருக்கா?
ஆனால் நேற்று நான் பார்த்தேன், நம்முடைய உள்துறை அமைச்சருடைய இல்லத்திற்கு வர வெளியே நம்முடைய மீ பத்திரிகை நண்பர்கள் ரெண்டு பேர் நின்று இருந்தீங்கன்னா நான் அதனால் எதையும் மறைக்க விரும்பலை. நான் உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்களை நான் சந்திச்சிட்டேன். அதே போல் நம்முடைய தேசிய தலைவர் ஐயா நட்டா அவர்களையும் சந்திச்சிருக்கேன். அதே போல் நம்முடைய அமைப்பு பொதுச்செயலாளர் ஐயா சந்தோஷ் அவர்களையும் சந்திச்சிருக்கேன். மூன்று பேர் என்ன அதிகாரப்பூர்வமாக நம்ம சந்திக்கணுமோ சந்திச்சிருக்கோம். குறிப்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி வளர்ச்சி எப்படி நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை ஒரு விஷயத்தில் நாம் எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம். இது தமிழகத்திற்கு மிக முக்கியமான தேர்தல் என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, நாங்கள் இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்ம குற்றம் சுமத்துறோம். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எங்களுடைய பார்வையில் மக்கள் முன்னாடி எடுத்து வைக்கிறோம். அதனால் எங்களை பொறுத்தவரை, குறிப்பாக என்னை பொறுத்தவரை மாநில தலைவராக இந்த விஷயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக மக்களுடைய நலனுக்கான தேர்தல் என்று நான் பார்க்கின்றேன். அதைத்தான் கட்சி பார்க்குறோம், தலைவர்கள் எல்லாரும் பார்க்குறோம். அதில் அடுத்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க, அப்படி பார்க்கும் பொழுது கூட்டணி எல்லாம் எப்படின்னு. கூட்டணிக்கான நேரம், காலம், அவகாசம் அதற்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்குண்ணா. இன்னும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் பத்து மாதம் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் கிரவுண்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கட்சி நலன் முக்கியம், பாரதிய ஜனதா கட்சி எப்படி போகணும்னு முக்கியம், அதை விட முக்கியம் தமிழக மக்களுடைய நலன். கட்சி வளர்ச்சி முக்கியமா தமிழக மக்களுடைய நலன் முக்கியம்னு கேட்டிங்கன்னா தமிழக மக்களுடைய நலன் இன்னைக்கு முக்கியமாக இருக்குது. அதனால் இது எல்லாம் பேசியிருக்காங்க, நம்முடைய மூத்த தலைவர்கள் ஆலோசிக்கிறாங்க. அதனால் கூட்டணி சம்பந்தமாக தகுந்த நேரத்தில் நம்முடைய தலைவர்கள் பேசுவாங்க. ஸோ மாநில தலைவராக என்னுடைய கருத்து என்ன சொல்லணும் தலைவர்களுக்கு சொல்லியிருக்கேன், ஃபீட்பேக் என்ன தலைவர்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்கின்ற தொண்டர்களுடைய கருத்தையும் நம்முடைய தலைவர்களுக்கு தெரிவிச்சிருக்கிறோம்.
மாநில மக்களுடைய நலனுக்காக இருக்கிற அப்படின்னு சொல்றீங்க. அதே சமயத்துல அதிமுகவினுடன் பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது அப்படின்றது நேற்றுக்கு முந்தினத்திலிருந்தே தகவல் தெரிய தெரிகிறது. இதை அண்ணாமலை அவர்கள் எப்படி பார்க்கிறார்? நீங்க பாஜக கூட்டணியில அதிமுக வருவதை நீங்க எப்படி வரவேற்கிறீர்களா?
அண்ணா கூட்டணி கூட்டணி அண்ணா அண்ணா கூட்டணியை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
எப்படி?
காரணம் என்னன்னாங்கன்னா, சாரி உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குது காரில், சாரி. கூட்டியை கூட்டணியை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னாங்கன்னா, நேரம் காலம் ரொம்ப தூரம் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மேலே வரக்கூடிய தேர்தல். இன்றைக்கி நாம் மார்ச் முடியும் தருவாயில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முழுமையாக நமக்கு இருக்குது. பத்து மாத காலம் தேர்தல் சூட்டுக்கு இருக்குது. அதனால் எங்களை பொறுத்தவரை ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இங்கே வந்து கருத்துக்களை சொல்லலாம்.
தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லலாம், மாநிலத்தில் அரசியல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன பாருங்க, மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுடைய நலனை பிரதானப்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்தை நானும் ஏற்கிறேன். தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாரும் சொல்ற கருத்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை ஏற்றுக்கிறோம். எங்களுடைய எதிரி யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்களுடைய கூட்டணி இன்னைக்கு ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்பதில் தெள்ள தெளிவாக இருக்கும்.
அதிமுக மீதான உங்க
அதே நேரத்தில் அதே நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நாளில், இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு நம்முடைய மாநில தலைவரனுடைய தேர்தல், தேசிய தலைவரனுடைய தேர்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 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 இடத்துல நாம் இருக்கோம், அந்த அமைப்பு பருவத்தில் நாம் இருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மாவட்ட தலைவரனுடைய தேர்தலை முடிச்சிட்டோம். அந்த நேரத்தில் என்னுடைய கருத்துக்கள் நான் தெரிவிக்கிறேங்கன்னா இன்னைக்கு நான் பேச
பட்
சார்,
விரும்பலைங்கண்ணா.
மாநில தலைவர்ன்ற மாநில தலைவர்ன்ற இதுல வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை வந்து அதிமுக பாஜக கூட்டணியில வருவதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
தமிழக தமிழக மீனவர்கள் தமிழக சார் எல்லாமே நீங்களே கேட்டுமே இருப்பீங்க. அடுத்தவங்க கேட்க வேணாமா
அண்ணா, கூட்டணியை பற்றி அது எந்த கட்சியாக வேண்டாம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், கூட்டணியை பற்றி பேச வேண்டிய நேரத்தில் நாங்கள் பேசுகிறோம்.
அதிமுக மீதான உங்க பா
இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கு, மக்கள் என்ன விரும்புகிறாங்க அப்படிங்கிறத ஒரு கட்சி பிரதிபலிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் எங்களுக்கு இருக்கு.
சார்
கூட்டணியை பற்றி நிச்சயமாக பேச வேண்டிய நேரத்தில் பேசுகிறோம். மிக குறிப்பாக அண்ணாமலைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இந்த கட்சியினுடைய தொண்டன் மாநில தலைவராக இருந்தாலும் எனக்குன்னு தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவும் இல்லை. கட்சி முதன்மையானது, கட்சி முக்கியமானது, கட்சிக்காகத்தான் நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கட்சியில் மட்டும்தான் ஜனநாயக முறையில் நடக்கும். ஒரு தலைவராக இருந்தாலும் தொண்டராக இருந்தாலும் கூப்பிட்டு கருத்து கேட்கறது, நம்முடைய கருத்துக்களை கேட்கறது, நாங்களே எங்களுடைய ஆலோசனைகளை சொல்ற சொல்றது, அதை எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் உள்வாங்கி இருக்கின்றார்கள். மிக விரைவில் மாநில தலைவருடைய தேர்தல் அதெல்லாம் நடக்க இருக்கும் பொழுது நான் பேசுகிறேங்க நான் உங்களுக்கு.
சார்? இப்ப தமிழக மீனவர்கள் வந்துட்டு ரொம்ப ஆண்டு காலமாக வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க இலங்கை மீனவர்களால. இது முறை ஒரு முறை கூட வந்துட்டு நம்ம இந்திய கடற்படை வந்துட்டு அதற்கான ஸ்டெப் எடுத்திருக்கா அவங்கள காப்பாத்துறதுக்கோ இதுக்கோ? இல்ல க இலங்கை மீ இலங்கை கடற்படை தான் அவங்கள வந்துட்டு நம்ம தமிழக மீனவர்களை வந்து அடிச்சு இது பண்ணி எடுத்துட்டு போறாங்க, அவங்கள சுட்டு கொல்றாங்க. அந்த மாதிரி
ஆனால் இலங்கை மீனவர்களுடைய படகுகள் இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை மீனவர்களுடைய படகுகளும் நம்முடைய கோஸ்ட் கார்டு கைப்பற்றி நம்முடைய பார்டர் பக்கத்தில் யாராச்சும் வர்றாங்க தாண்டுறாங்கன்னா பிடிச்சி நாமளும் வச்சிருக்கோம். இன்னைக்கு ஏழு படகுகளுக்கு மேலே நம்ம பக்கத்தில் இருக்குது.
சார், அவங்க பிடிக்கிறேன்றதுக்காக நம்ம பிடிக்கிறது இல்லை சார், நான் அது கேட்கல.
அதே நேரத்தில் இல்லைண்ணா அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே, அண்ணா இஷ்யூ தெரிஞ்சுட்டு பேசுங்கண்ணே. இதில் இஷ்யூ வந்து மெயின் இஷ்யூ என்னன்னா இன்டர்நேஷ்னல் பார்டரை தாண்டும் பொழுது பிடிக்கிறாங்க. நம்முடைய ஆர்கியூமெண்ட் என்னன்னா தமிழக மீனவர்கள் வேண்டுமென்ற இன்டர்நேஷ்னல் பார்டரை தாண்டல அப்படிங்கிறதான் நம்ம ஆர்கியூமெண்ட். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்டு இருந்துச்சு. அப்போ ஒரு பார்டர் கச்சத்தீவை தாண்டி இன்டர்நேஷ்னல் பார்டர் இருந்துச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு கொடுத்த பிறகு பார்டர் மாறிடுச்சு. அப்ப நாலாயிரம் சதுர கிலோமீட்டரை நம்ம இலங்கைக்கு இழந்திருக்கோம். இன்னைக்கு நம்முடைய மீனவர்கள் பார்டரை தாண்டுறாங்க பார்டரை தாண்டுறாங்கன்னா எந்த மீனவனும் வேண்டுமென்றே தாண்டுவது கிடையாது. அந்த மாதிரி பார்டர் அமைஞ்சிருக்குங்கண்ணா. அங்கே மட்டும்தான் உங்களுக்கு மீன் வரத்து இருக்கு. எழுபத்தி நாலு வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்தவங்க காங்கிரஸ் ஆட்சி கச்சத்தீவு கொடுத்த பிறகுதான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு அதற்கான தீர்வு, இன்னைக்கு நம்முடைய மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை என்ன கொடுக்கலாம், அதற்கு தான் தீர்வை நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இரண்டு மீட்டிங் கூட டெல்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கட்டும், நம்முடைய மீனவ சொந்தங்கள் அங்கே அங்கே ஃபிஷ் இருக்குன்னு போகிறாங்க, மீன் இருக்குன்னு போகிறாங்க. வேற ஏதாச்சும் பெட்டர் ஆல்டர்னேட் பண்ண முடியுமா, வேற ஏதாச்சும் திட்டங்கள் கொண்டு வர முடியுமா, கேஜி ஃபிஷிங்கை உருவாக்கலாமா, கடல் பாசி திட்டங்களை மேம்படுத்தலாமா, இல்லை ஆழ்கடல் படகுகளை இன்னும் அதிகப்படுத்தலாமா சப்சிடியை, இதை போன்ற பல விஷயங்கள் அமைச்சர் முன்னிலையில் இருக்கு. அதனால் நிச்சயமாக இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கொடுப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
இனி வரும் காலங்களாவது இனி வரும் காலங்களாவது இந்திய கடற்படை வந்து நம்ம தமிழக மீனவர்களை காப்பாத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
சார், அமித்ஷாஜியை சந்திக்கும் போது
அதுக்கான உறுதி தர்றதுக்கான உறுதி அளிக்க முடியுமா
ஆனால் இந்திய கடற்படையை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம பார்டருக்குள்ளதான் அவங்க காப்பாற்ற முடியும். நம்ம பார்டரை தாண்டினா இந்திய கடற்படை என்ன பண்ண முடியுங்கண்ணே? இன்னைக்கு நம்ம பிரச்சனையே நான் சொல்வது வேண்டுமென்றே எந்த ஒரு மீனவ சொந்தமும் வேண்டுமென்றே இன்டர்நேஷனல் பார்டரை தாண்டது இல்லை. அவங்களுக்கு மீன் பிடிக்கக்கூடிய கடற்பரப்பே ரொம்ப குறைவா இருக்கு. அதுதான் நம்ம ஆர்கியூமெண்ட். அதற்கான தீர்வை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளுடைய இந்தியன் கோட் கோஸ்ட் கார்டு எப்படி இன்டர்நேஷனல் பார்டரை தாண்ட முடியும்னா, நம்முடைய இன்டர்நேஷனல் பார்டருக்குள்ள ஸ்ரீலங்கன் நேவி வந்தாங்கன்னா நம்ம தட்டி தூக்கிட்டு வந்துருவோம். அப்படிலாம் யாரும் வர்றது கிடையாது. அதனால் இன்னைக்கு மீனவ சொந்தங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷனுக்காக போராடி கொண்டிருக்கிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சி.
தலைவரே தலைவரே
சார்? இப்ப eps வந்து
ஆயிரம் கோடி ஊழல் அப்படி அறிக்கை
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி
eps வந்து சார்.
விஸ்வரூபம் நடக்கலையா சார்?
ஆறுல தமிழ்நாட்டு எலெக்ஷன்ல டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
இதை முடிச்சிட்டிங்க வரேண்ணே, முடிச்சிட்டிங்க.
பாஜக அதிமுக இல்லைன்றாரு. என்ன மாதிரி சொல்றீங்க?
ஆனால் மக்கள் வந்து ரெண்டு விஷயத்தை பார்ப்பாங்க. மக்கள் எல்லாமே ரெண்டு விஷயத்தை பார்ப்பாங்க. இப்போ நாங்கள் கால் கடக்க மீனவர்கள் அழைத்து கொண்டு வந்து வார வாரம் டெல்லியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேற்று ட்ரெயின் விடுறோம். இன்னைக்கு மீனவ பிரச்சனையை தீர்வு தீர்ப்பதற்கான போராட்டத்தில் இருக்கோம். போன வாரம் வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்த்து வெளியே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் இருக்கோம். போராட்டம் பண்ணுறோம், கைதாகிறோம், டாஸ்மார்க் ஊழலை பற்றி பேசுகிறோம், வீதி வீதியாக போகிறோம். இது ஒரு அரசியல். கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷத்துல மூன்று முறை வெளியே வருவது அது ஒரு அரசியல். இந்த அரசியலை மக்கள் பார்ப்பாங்கல்ல. கட்சி ஆரம்பிச்சு எத்தனை முறை வெளியே வந்தீங்க, எத்தனை முறை ஏசி காரை தாண்டி வெளியே வந்தீங்க, எத்தனை முறை மண்டபத்தில் மீட்டிங் போட்டீங்க. அதனால சகோதரர் விஜயாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பேசுவதற்கு உரிமை இருக்கு. ஆனா களத்துல மக்கள் வந்து யாருக்கு யார் எதிரின்னு ஒரு ஓட்டர் முடிவு பண்றாங்க, ஒரு வாக்காளர் முடிவு பண்றாங்க, ஒரு தமிழ் சொந்தம் முடிவு பண்றாங்க. எப்படி முடிவு பண்றாங்க? உங்களுடைய தொலைக்காட்சியில எல்லா கட்சியும் பார்க்கறாங்க. வீரவசனம் மட்டும் பேசுறாங்களா, வாய்ச்சவடால் விடுறாங்களா, சினிமா டைலாக் பேசுறாங்களா, இது ஒரு கட்சி. களத்துல வேலை செய்யறாங்களா, பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறாங்களா, மக்களோடு மக்களா நிக்கிறாங்களா, இது ஒரு கட்சி.
அதனால யாரையும் இந்த நேரத்தில் நான் குறை சொல்ல, எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லட்டும். நான் சொல்வது கம்பாரிசன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரியாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் நாங்கள் எத்தனை பேர் கைதானோம் கணக்கு போட்டு பாருங்க. தமிழக அரசியல் களத்துல கடந்த நான்கு ஆண்டுகள்ல அதிகமாக கைது செய்யப்பட்ட தொண்டர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சி. அதிகமாக முடக்கப்பட்ட கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சி. எத்தனை முறை பாரதிய ஜனதா கட்சி கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கூட்டம் நடத்தணும்? பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கு அனுமதி கொடுக்கல, கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கோயம்புத்தூர் கொண்டு வந்து, இதெல்லாம் மக்கள் பார்க்கறாங்கல்ல. அதனால வாய்ச்சவடாலா, வெறும் பேச்சா, சினிமா டைலாகா, களத்துல வேலையா மக்கள் பார்க்கறாங்க. ஏன்னா அதே டிவியில எல்லா தலைவர்களும் உங்கள்கிட்ட பேசும் பொழுது நாங்கள் எங்களுடைய வேலையை தமிழக மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றோம், உங்களுக்காக பணி செய்கிறோம், மக்கள் முடிவு செய்யட்டும் யார் யாருக்கு எதிரி, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தப்பை சுட்டி காட்டுவதிலே, திருத்துவதில், மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்வதில், தீர்வு கொடுவதில், போராடுவதில் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு முதன்மையான கட்சியாக இருக்கு.
விஜயால விஜயால சோபிக்க முடியாதுன்றீங்களா?
சார் விஜய் விஜய் இன்னைக்கு சார் விஜய் விஜய் இன்னைக்கு சொல்றாரு, பிரதமர் பத்தி பேசுறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என நீங்க ஸ்டார்ட் செய்யும் போதே புரிஞ்சிடுச்சு பிரதமர் சார், தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார், tamilnadu நிறைய பேருக்கு தண்ணீர் காட்டி உள்ளது அப்படின்னு பிரதமரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் விஜய். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இன்னைக்கு சகோதரர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது தமிழகத்தில். நிறைய கேள்விகள் நீங்க கேட்டீங்க, சென்னையில் நடக்குது. இன்னைக்கு சகோதரர் விஜயாக இருக்கட்டும், அவர் கூட மேடையில பேசுறவங்களா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வெறும் மைக் எடுத்து பேசிவிட்டு கை காட்டிட்டு போறது அரசியல் கிடையாதுங்கண்ணா. களத்துல நின்று வேலை பார்ப்பது அரசியல். நான் சகோதரர் விஜய் அவருக்கு ஒரு சின்ன அரசியல் பாடத்தை எடுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று கடைசியா டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது, இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பேசுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று டீலிமிட்டேஷன் நடந்த போது சகோதரர் விஜய் நல்லா அவங்க கேட்டுக்கணும் அண்ணன், ஏன்னா சில அரசியல் புரிதல் அவருக்கு இருக்கணும். அன்னைக்கு இந்தியாவினுடைய லோக்சபா சீட் ஐநூத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஐநூத்தி நாற்பத்தஞ்சாக உயர்த்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருபது சீட் உயர்த்துறாங்க. இருபது சீட்டுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கிடைச்சது? பூஜ்ஜியம். அப்ப இருபது சீட்டு உயர்த்தியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட எழுபத்தி மூணுல கிடைக்கல டீலிமிட்டேஷன்ல. சில மாநிலங்களுக்கு மூணு சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு ரெண்டு சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு ஒரு சீட் அதிகமாச்சு. அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது யார்? காங்கிரஸ். தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கூப்பிட்ட அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழகம் சார்பாக எழுபத்தி மூணுல கூட்டத்துக்கு போனது யார்? கலைஞர் கருணாநிதி ஐயா. அன்னைக்கு திமுக டீலிமிட்டேஷன் கமிஷன் மீட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல போய் இந்தியாவினுடைய லோக்சபா சீட்டு இருபதாக உயர்த்தப்பட்ட பொழுது கலைஞர் ஐயா தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட வாங்கி கொடுக்கல.
அப்ப நான் எப்படி விஜய் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா யாரு மேல வைக்கணும்? இதற்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது ஆட்சியில யார் இருந்தாங்க? அப்ப தண்ணி விஜய் அவர் யாரு காட்டணும்? காங்கிரஸுக்கும் திமுகவும் காட்டணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க பண்ற டீலிமிட்டேஷன் ஒரு வேளை வரும் பொழுது குறைவா இருந்தா பத்திரிகை நண்பர்கள் சொல்லுங்க, அண்ணா என்னண்ணே யூபிக்கு பத்து கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்கீங்க. நான் ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன். அதனால சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது ஒரு அரசியல் புரிதலோடு பேசணும்.
சார், ஏன் அப்போ விஜய் அவர்கள் பிரதமரை இந்த கூட்டத்துல வந்து இப்ப கடுமையாக விமர்சிக்கிறார்?
அண்ணா இப்ப நான் அண்ணா புரிஞ்சுக்கணும் அண்ணே.
பிரதமர்கிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு பிரதமரை விமர்சிப்பதற்கு என்ன காரணம்?
அண்ணே அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுடி அடிச்சா தான் இன்னொரு ரவுடியை மக்கள் ரவுடின்னு ஏத்துக்குவாங்க.
இதுல யார் ரவுடி?
படத்து படத்து டைலாக் சொல்றேன் நான். டான் சும்மா இல்லை, பத்து டான் அடிச்சேன். இன்னைக்கு இவங்க எல்லாமே யாருன்னா அரசியல்ல யார் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாங்க அவர்களை பத்தி பேசினா ஒரு மைலேஜ் கிடைக்கும். இன்னைக்கு ராகுல் காந்தி அவரை பத்தி விஜய் அவங்க பேச முடியுமா? பேச முடியாது. விஜய் அவங்க அங்க உட்காந்துட்டு யாரை பத்தி பேச முடியும்? விஜய் அவர்கள் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பிரதமர் மேலதான் வைக்க முடியும். ஏன்னா மீடியா வெளிச்சம், அதற்காக பேசுறார். ஆதாரத்தின் அடிப்படையில் பேசினா நான் பதில் சொல்றேன். தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டீலிமிட்டேஷன் சொன்னேன். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு விஜய் சொல்றாரா? பதில் சொல்றேன், எவ்வளவு நிதி கொடுத்தோம்னு. இது என்னுடைய கடமை. அதனால தொடர்ந்து நான் சொல்லி கொண்டிருப்பது. அது மட்டும் இல்லை, இன்னொரு நண்பர் கேள்வி கேட்டீங்க, அண்ணே உங்களை பத்தி
சார், எடப்பாடி அவர்கள் இல்ல இல்ல இங்க வாங்க.
இல்ல இல்ல முடிக்கட்டும் முடிக்கட்டும், இருங்க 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 இருங்க.
உங்களை பத்தி டிவி கேல வந்து இன்னதோ ஒன்று சொன்னாங்க அப்படின்னு. ஆனா சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தனும். ரெட் ஜெயின் மூவிஸ்க்கு திறப்பு விழா நடத்தினதே சகோதரர் விஜய் தான். குருவி படத்துல சகோதரர் விஜய் அவர்கள் தான் ரெட் ஜெயின் மூவியை தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இதான்ப்பா ரெட் ஜெயின் மூவி, முதல் படமே நான் தான். சகோதரர் விஜய் அது மட்டும் இல்ல, ரெட் ஜெயின் மூவி பீஸ்டாக இருக்கட்டும், இன்னும் ஒரு படமாக இருக்கட்டும், அதனுடைய ப்ரொடக்ஷன் மட்டும் இல்ல, டிஸ்ட்ரிபியூஷனும் ரெட் ஜெயின் தான் பார்த்துச்சு. நான் ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் எங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கிறாங்கன்னா சகோதரர் விஜய் அவர்களும் அவருக்கு கேள்வி கேட்டுக்கணும். ரெட் ஜெயின் படத்தை முதன் முதலாக குருவி மூலமாக தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செஞ்சது யாரு? இன்னைக்கு மீடியா இண்டஸ்ட்ரி எல்லாமே ஒரு தனிப்பட்ட நபருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, ஆதிக்கத்தில் இருக்குன்னா, உதயநிதி ஸ்டாலின் ஆதிக்கத்தில் இருக்குன்னா, ரெட் ஜெயின் மூவிக்கு தேங்காய் உடைச்சு பூஜை போட்டது யாரு? இன்னைக்கு எல்லாம் மேடையில் ஏறி இன்னைக்கு வாய்க்கிலேயே டிவி கேல சில பேர் பேசுறாங்க, டிவி கேல சில பேர் பேசுறாங்க, அண்ணாமலை இப்படி அண்ணாமலை அப்படி. ஆனா அவங்களுக்கு நான் பதில் சொல்லணும்னா தப்பா போயிருந்தேன். இன்னைக்கு டிவி கேல ஒருத்தர் திமுகல உட்கார்ந்தார், திமுகக்கு வேலை பார்த்தார் லாட்ரி பணத்தை வச்சு. திமுகல இருந்து விசிகேக்கு தாவுனார் லாட்ரி பணத்தை வச்சு. விசிகேல இருந்து இன்னைக்கு விஜய்க்கு தாவி இருக்கார். அவரோட ஐடியா என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை லாட்ரி விற்பனை கழகமா மாத்தணுங்கிறது அவர் ஐடியா. இந்த தமிழக வெற்றி கழகங்கிற பேர் சரியில்லை, இதை லாட்ரி விற்பனை கழகமாக மாத்திட்டோம்னா நல்லா இருக்குங்கிறக்காக இன்னைக்கு விஜயோட போய் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு அவங்க என்னைய பத்தி குறை சொல்றாங்க. தமிழ்நாட்டில் ஊழலை உடைத்து பேசுவதில் நம்பர் ஒன் பாரதிய ஜனதா கட்சி. மக்கள் மன்றத்தில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. பிரச்சனைகள்ல மாட்டி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. ஆளுங்கட்சியினுடைய வழக்கு, அவதூற பேச்சுக்கள். அதனால எங்களைய பார்த்து யாராவது டி டிஎம்கேக்கு ஆதரவா நாங்க செயல்படுறோம்னா நீங்க யோசிச்சுங்க அவங்க பேச்சு எப்படிப்பட்ட பேச்சுன்னு.
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாடு கடந்த கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இருங்க, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி eps வந்து அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறம் முன்னாடி இருந்த உங்களுக்கு அதிமுகவுடனான ஒரு மோதல் போக்கு எப்படி போகும் உங்களுக்கு?
உங்க தலைவரையே இவ்வளவு பெரிய விமர்சனம் ஆக்கியிருக்கிற விஜய்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? நாவடக்கத்துடன்
அண்ணே மோதல் போக்கு இல்லைண்ணே. நான் வந்து எதுக்குண்ணே செருப்பெல்லாம் விட்டுட்டு எதுக்குண்ணே ரோட்டில் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்?
இல்ல அதுதான்
என் கட்சியை வளர்த்தணும்னு நான் நிற்கிறேனே. என் தொண்டை செத்து போய் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா பிஜேபி வளருமா வளராதான்னு என் தொண்டை நின்றுட்டு இருக்கான். I am answerable to my cadre. என்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே மாநில தலைவராக என்னுடைய கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு தான் நான் உழைக்கிறேன். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன், தமிழக மக்களுடைய நலன் சில நேரத்தில் கட்சியினுடைய நலனை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால என்னை பொறுத்தவரை எந்த பொறுப்பிலும் வேலை செய்வதற்கு நான் தயார், தொண்டனாக வேலை செய்வதற்கும் தயார். என்னால் யாருக்கும் எப்பவும் பிரச்சனை வராது.
கட்சி தலைமை கட்சி தலைமை அதிமுக கூட்டணியில் சேர்வதற்கு ஒத்துக்கொண்டால்
அதிமுக கூட்டணி கூட இணக்கமா போறதுக்கு வாய்ப்பு.
அண்ணே அண்ணே கட்சி தலைமை அண்ணாமலை ஏத்துக்கிறாரு, அண்ணாமலை ஏத்துக்கல அப்படிங்கிற பிரச்சனையே இங்க இல்லைங்கண்ணா.
அண்ணாமலை ஏற்றுக்கொள்வாரா
என்னுடைய வேலை என்னவோ அது தொண்டனாக கூட நான் செய்வேன். தலைவர் என்கின்ற பதவி இருந்தால் தான் செய்யணும் என்கின்ற அவசியம் கிடையாது. அதனால் எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், தமிழக மக்களுடைய நலன் முக்கியமானது, முதன்மையானது. அதற்காக அண்ணாமலையை பொறுத்தவரை எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சார்?
ஆயிரம் கோடி மதுபான ஊழல் வழக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு
அதிமுக
மேடம் மேடம்
மக்களுக்கு
தமிழ் இங்கிலீஷ்ல
tamil முடிச்சிச்சு. Tamil is over, English mic can come here madam.
மக்களுக்கு திசை திருப்பாத மீட்டிங்
அண்ணா tamil முடிஞ்சுதா?
சார் விஜய்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிமுகவோட இணக்கமான போக்கை வந்துட்டு
இந்த சன் டிவி அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் இன்னைக்கு நிறைய விஜய் விஜய்னே கேட்கிறாரு.
அவதான்
sir
அவங்களுக்கு தான் வேணும் உங்களுக்கு.
ஆமா ஆமா
புரியுதானே?
sir sir Amit Shah Amit Shah உங்களுக்கு வந்துட்டு
ஆயிரம் கோடி ஊழல் பத்தி சொல்லிருங்க சார்.
இது சொல்றேன்.
அதிமுகவோட இண இருங்கன்னு சொன்னாரா?
சாப்பிட்டு காலரோடு இப்ப இருங்க.
அண்ணா, நான் இங்க பாருங்க, நீங்க வந்து அமித்ஷாஜியை பார்த்தீங்களான்னு கேட்டீங்க. நான் உங்களைய பார்க்கல பார்த்தேன்னு சொல்ல பார்த்தனே சொன்னையே.
எங்களுக்கு அரசியலை பத்தி நீங்க பேசல. அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பேசியிருப்பாரு அரசியல் பத்தி, கண்டிப்பா கூட்டணி
அண்ணே
இல்லை இல்லை அதெல்லாம் இப்போ என்ன
பத்தி பேசியிருப்பாரு.
அண்ணே அண்ணே ஒரு கட்சி அண்ணே ஒரு
அதுல ஒரு பாயிண்டாவது சொல்லுங்க.
என்னதுக்காக உங்களே மீட்டிங் கூட்டி போயிருக்கலாம் அதுக்கு.
கட்சியில அண்ணே ஒரு கட்சியில தலைவர்கள் தொண்டர்கள் என்ன பேசுறோம் அப்படிங்கிறது எங்களுக்குள்ளைங்கண்ணா.
ஆ,
கட்சியினுடைய வளர்ச்சிக்காக
இல்ல இல்ல அது இல்ல
உங்களை கூட்டிகிட்டு போக முடியுமா?
எந்த நேரத்துல கூட்டணியை பற்றி பேச வேண்டும் பேசுறோம், எந்த நேரத்துல நான் உங்ககிட்ட பேசணும் பேசுறேன். இப்போ அதற்கான நேரம் இல்லைங்கண்ணா.
இல்லைண்ணே, அது வந்து நீங்க சுமூகமா இருந்திருந்தா பரவாயில்ல.
இவர் கேட்டார் ஏங்க
இப்ப நீங்க வந்து ஒரு மோதல் ரெண்டு eps உங்களுக்கு ஒரு ஒரு சில மோதல் போக்கு இருக்கிறதுனால.
அண்ணா இது சம்பந்தமா எல்லாம் சொல்லிட்டேன்.
முடிஞ்சிச்சு
புதுசா சொல்லணும்னா அலாவுதீன் அற்புத விளக்கு தினத்தந்தி பேப்பரை வாங்கிட்டு வந்து வேதாளம் முருங்குமரன் தான் சொல்லணும்.
சொல்லு. இல்லை இல்லை டாஸ்மாக் இருங்க, ஆயிரம் கோடி ஊழல்.
நன்றிங்க அண்ணா. Thank you Anna. Thank you.
மதுபான ஊழல் வழக்கு அதை மக்களை திசை திருப்புவதற்காக
ம்
ஆ.
அந்த
போகிறோம்.
மீட்டிங் நடத்துனாங்களா சார்? ம மறு தொகுதி மறுசீரமைப்பு மீட்டிங் நடத்தினாங்க. மக்களை திசை
ஆமாம் தலைவா, நான் தமிழ்நாட்டிலே சொன்னனே.
என்ன சொன்னீங்க?
So you just had a, had a meeting inside.
அது இன்னும் விஸ்வரூபம் எடுக்காதே இருக்கு.
Brief us about that.
எதுண்ணே?
அந்த ம- மதுபான
அது விஸ்வரூபத்தில் தானே இருக்குது. அதெல்லாம் எங்கண்ணே விஸ்வரூபம் இல்லாமல் இருக்குது?
அது திசை திருப்புவதற்காக ம- தொகுதி மறுசீரமைப்பு.
சார் இது ஒண்ணு சொல்லிருங்க சார்.
அண்ணா பேசிட்டு இந்த மேட்ரு. அண்ணா மேடம்கிட்ட பேசுவோம். மேடம் கேளுங்க.
யூடியூபர் YouTuber Savukku Shankar பிரச்சனையை கொஞ்சம் சொல்லிருங்க.
Sir, you just had a meeting meeting inside. Please brief us about that.
அண்ணா Daily பேசிட்டு தானே இருக்கிறேன்.
இது இங்க
அண்ணா நீங்கள் டெல்லியில் எடுத்தால் தமிழ்நாட்டுக்கு தானே ஃபீடு போகுது.
அதுதான்.